இந்த ஒரு பழத்துக்கு வெளிநாடுகளில் இன்னொரு பேரும் இருக்குது, சைனீஸ் ஆப்பிள். பழங்களிலேயே ரொம்ப பழமையானது, சிறந்தது அது வேறு எதுவும் இல்லைங்க, இந்த மாதுளை பழம் தான். மொத்த உலகத்திலையும் 720 வகை மாதுளைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீண்ட நாள் உடல்நிலை சரியில்லாமல் யாராவது இருக்காங்கன்னா அவங்க தொடர்ந்து ஒரு மாதம் இந்த பழத்தை சாப்பிட்டு வரும் பொழுது உடலுக்கு பழைய தெம்பு கிடைச்சிருமா. மருத்துவ குணங்களும் அழகை அள்ளித்தரும் குணங்களையும் கொண்டிருக்குங்க இந்த மாதுளம்பழம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் இந்த ஒரு பழத்தை சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு 14 நன்மைகள் இருக்குதுங்க, ஆரோக்கிய நன்மைகள். அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த மாதுளம்பழம் பிளேக் நோய், புற்றுநோய் போன்றவற்றையும் குணமாக்குதுங்க. மாதுளையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். நம்முடைய உடலில் நைட்ரிக் ஆக்சைடு அப்படிங்கிற தனிமம் குறையும் போது மன அழுத்தம் ஏற்படுது. மாதுளை நைட்ரிக் ஆக்சைடு அளவை அதிகரிக்கும் தன்மையை கொண்டிருக்குது. இதை சாப்பிடும் பொழுது மன அழுத்தம் சரியாக குறைய ஆரம்பிக்குது. நாம் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு மாதுளையை சாப்பிட்டோம் அப்படின்னா இரத்த ஓட்டம் சீராகி உடற்பயிற்சி செய்கிறதுக்கான ஆற்றல் கிடைக்குதுங்க. நாம் தொடர்ந்து 2 வாரங்களுக்கு மாதுளம்பழச்சாற்றை நம்ம குடிச்சிட்டு வரும் பொழுது இரத்த அழுத்தம் குறையுது. சமீபத்தில் நடந்த ஒரு ரிசர்ச்சில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்ச மாதுளம்பழத்தை சாப்பிட்றதுனால ஈறுகள் மற்றும் பற்களில் மறைஞ்சிருக்கும் கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் அழியுது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க, ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. தினமும் 100 மில்லி மாதுளம்பழச்சாற்றை நம்ம குடிச்சிட்டு வரும் பொழுது இரத்த நாளங்கள் தளர்வடைந்து அதிக அளவில் ஆக்சிஜனை கொண்ட ரத்தம் இதயத்துக்கு சென்று இதயம் பலம் பெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. மாதுளையில் உள்ள எல்லாஜிக் அமிலம் சூரிய வெப்பத்தால் தோள்களில் ஏற்படுற கருமையும் தோல் புற்றுநோயும் தடுக்கும் சக்தி கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மாதுளம் விதைகள் நம் தோள்களில் ஏற்படும் காயங்கள் மற்றும் தழும்புகளையும் குணமாக்கும் சக்தி கொண்டதுங்க. மாதுளம் பழத்தை சாப்பிட்றதுனாலையும் அதன் விதையிலிருந்து தயாரிக்கப்படும் எண்ணெயை காயங்கள் மீது நம்ம பூசுறதுனாலையும் காயங்கள் விரைவில் குணமாகும். அது மட்டும் இல்லைங்க, தழும்புகளும் மறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மாதுளம்பழ ஜூஸ் தலைமுடியின் வேர்களை உறுதிப்படுத்த உதவி செய்யுது. தலையில ரத்த ஓட்டத்தை சீராக்கி முடி வளர்ச்சியை தூண்டுது. இதில் இருக்கிற விட்டமின் மற்றும் தனிமங்கள் முடியை பளபளப்பாகவும் அடர்த்தியாகவும் மாற்றுது. தினமும் சாப்பிட்டோம் அப்படின்னா மூளையில் உள்ள நரம்பியல் கடத்திகள் இயற்கையாகவே தன்னுடைய சக்திகளை அதிகரித்து மூளையை சுறுசுறுப்பாக்குது, ஞாபக சக்தியை அதிகரிக்க செய்யுது. அது மட்டும் இல்லை, அல்சைமர் மற்றும் மூளை கட்டிகள் வராமல் தடுத்து பாதுகாக்கவும் செய்யுது. வயோதிக அதாவது ஏஜிங் பிரச்சனையை தள்ளி போடுற பெரும்பாலான ஆன்டி ஏஜிங் சீரம் மாதுளம்பழத்தின் விதைகள்லேருந்து தான் தயாரிக்கப்படுதான். நாம் இதை பழமாக சாப்பிடும்போது அதை விட அதிக பலன்கள் கிடைக்குது.
வெளிநாடுகளில் பிறந்த குழந்தையின் மூளையில் எந்த பாதிப்பும் வராமல் தடுக்கிறதுக்காக மாதுளை சிரப்பை தான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்களாம். கர்ப்பிணி பெண்கள் தினமும் மாதுளை சாறு குடிச்சிட்டு வரும்பொழுது குழந்தையின் மூளை வளர்ச்சி நன்றாக வளர துணை புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி திருமணமான பெண்களுக்கு கரு உறுதலில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா தினமும் அவங்க காலையில் வெறும் வயிற்றில் மாதுளம்பழம் சாப்பிட்டு வரலாம். ஹார்மோன் குறைபாடுகள் நீங்கி கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கும். மெனோபாஸ் காலங்களில் ஈஸ்ட்ரோஜன் உற்பத்தியை குறைச்சி மூட்டு வலி மற்றும் எலும்பு தேய்மானம் அதிகரிக்குங்க. இது போன்ற காலங்களில் பெண்கள் தினமும் மாதுளம்பழ ஜூஸ் குடிச்சிட்டு வரலாம். இது உடலில் ஈஸ்ட்ரோஜன் உற்பத்தியை தூண்டுது, எலும்புகள் வலுப்பெற உதவி செய்யுது. அது மட்டும் இல்லை, கர்ப்பிணி பெண்கள் தினமும் மாதுளம்பழம் ஜூஸ் குடிச்சிட்டு வரும்பொழுது குழந்தையின் மூளை வளர்ச்சி நன்றாக வளர ஹெல்ப் பண்ணுது. மாதுளை நம்மளுடைய வயிற்றில் குவிஞ்சிருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகளை நீக்கும் தன்மை கொண்டிருக்குது. செரிமான பிரச்சனைகளை சீராக்கி உடல் எடையை குறைப்பதற்கும் டைப் 2 வகை சர்க்கரை நோயை குறைப்பதற்கும் உதவி செய்யுது. மாதுளம்பழத்தில் கலோரிகள், vitamin C, vitamin K, carbohydrate, புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மக்னீசியம், கொழுப்புச்சத்து, நார்ச்சத்து அப்படின்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. இத்தனை சத்துக்கள் நிறைஞ்ச மாதுளம்பழத்தை நாம் தினமும் ஒரு கைப்பிடியாவது சாப்பிட்றது நல்லது. அதுலேயும் ஹைப்ரிட் பழங்களை தவிர்த்து நாட்டு பழங்களை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.